இப்ப மூலம் அப்படிங்கிறது ஒரு வெளியில மக்கள் சொல்ல சங்கூஜப்படக்கூடிய ஒரு வியாதியா இருக்கு. அக்குபஞ்சர் மருத்துவத்துல இதற்கு அதே இடத்துல நீடில் பண்ணித்தான் குணம் கிடைக்குமா அப்படிங்கிறது பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமா இருக்கு. ஆனா நம்ம இங்க வரக்கூடிய நோயாளர்கள் இந்த மூல வியாதிக்கு எந்த வகையான அறுவை சிகிச்சையுமே இல்லாம வெகு விரைவாக இந்த நோயிலிருந்து விடுபட்டு நல்லா இருக்கிறவங்கள நான் நிறைய பேர்த்த பார்த்திருக்கேன். இந்த விஷயம் நிறைய பேர்த்துக்கு போய் சேரணும். இதை பத்தின அக்குபஞ்சர் விளக்கம் எல்லாத்துக்கும் தெரியணும்.
அதாவது மூலம் அப்படிங்கிறது நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு விதை. அந்த மூலம் எதனால உருவாகுது? அந்த மூலத்துல 9 வகையான மூலம் உண்டு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய அந்த உயிர் சக்தி குறைய குறைய அதையெல்லாம் சரி செய்வதற்கு உருவாகுதுதான் பெருங்குடல். பெருங்குடலுக்குள் ஏற்படக்கூடிய உயிர் உருவ மாற்றம், இதுதான் மூலம். இப்போ நெருப்பு எரிஞ்சதுன்னா அரிசியை போட்டா அரிசி பருமனாக சோறா மாறுதா? அதே நெருப்பு எரியாம இருந்தா பருமன் ஆகாது. இது ஒரு வகையான இது. நம்ம உடம்புக்குள்ள நெருப்பு எரியலினாலுமே அந்த பெருங்குடல் ஒரு வெப்பத்தை உருவாக்கி தரணும். நெருப்பு அதிகமானாலும் அதுக்கு வெப்பத்தை உருவாக்கி தரணும். இந்த ரெண்டு வேலையுமே பெருங்குடல் செய்யும். அப்போ இருதயத்தின் சக்தி, சிறுகுடலின் சக்தி யாருக்கு குறைகிறதோ, இருதயத்தில் நெருப்பின் ஆதிக்கம், சிறுகுடலில் நெருப்பின் ஆதிக்கம் யாருக்கு அதிகமாகிறதோ அவர்களை பாதுகாக்க உருவாகுதான் மூலம். அப்போ அந்த மூலத்தை நம்ம அறுத்து எடுத்துட்டா இனி மறுபடி வராது அப்படின்னு சொல்லித்தான் அந்த அறுவை சிகிச்சை நடக்குது. ஆனா பிறகு வருது. அது அந்த அறுக்கிறதுக்கு பல வகையான வைத்தியங்கள்லாம் இருக்குது. ஆனா அக்குப்பஞ்சர் மருத்துவம் மட்டும்தான் அந்த ஆதாரத்தை சரியாக கண்டுபிடித்து எந்த அறுவை சிகிச்சையும் இல்லாமல் அந்த இடத்திலே நாம் சென்று நீடிலே போடாமல் அந்த உறுப்பை சரி செய்து பாதுகாக்கக்கூடிய மருத்துவமா இருக்குது. இப்போ இருதயத்திற்கும் இந்த ஆடு தசைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
அந்த ஆடு தசையில் பிடிப்பு ஏற்பட ஏற்பட இருதயத்தின் இயக்கம் குறைகிறது. இருதயத்தின் இயக்கம் குறைய குறைய நமது உடம்பிற்கு வெப்பம் அதிகமாக தேவைப்படுது. அந்த வெப்பத்தை உருவாக்க வர்றதுதான் அந்த பெருங்குடலின் அந்த கடைசியில முடிவு பகுதியில வரக்கூடிய கட்டி வீக்கம். அதுல வந்து ரத்தமாட்டம் வர்றது, சீலோட வர்றது, திராட்சை கொத்தாட்டம் வர்றது, இதெல்லாம் இருக்குது. இந்த இருதயத்தோட சக்தி குறையும் போது நம்ம உடம்புக்கு வெப்பம் தேவைப்படுது. அந்த வெப்பத்தை பெருங்குடல் தான் சேர்த்து தர வேணும். அதை சேர்த்துறதுக்காக அதுல ஒரு கட்டிகளை அதுவே உருவாக்கி நமக்கு வெப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. நம்ம இருதயத்தை இயங்க வச்சோமா அந்த கட்டி தானா குறையிறது பார்க்கலாம். இதெல்லாம் வந்து மூலத்துக்கு இன்னைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு போனாங்களா, அடுத்த நாள் சிரிச்சுட்டு வருவாங்க. டாக்டர் எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் கூட வலி இல்லைங்க, அது குறைஞ்சிருச்சுங்க அப்படின்னு வருவாங்க. அப்ப நாம் என்ன செய்யறோம், இருதயத்தை இயக்குவதற்கான வர்ம புள்ளிகள் நம்ம உடம்புல இருக்குது. அந்த வர்ம புள்ளிகளை தூண்டும் போது இருதயம் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருது. இருதயத்தினால் வரக்கூடிய நமக்கு சோர்வெல்லாம் நீங்கி போயிருது. எல்லா பிரச்சனையும் நீங்கி அந்த மூலமும் கரைஞ்சிருது.
விழா மேடையில வீட்டிருக்கும் மருத்துவ முன்னோடிகளுக்கும் அரங்கிலே வீட்டிருக்கும் மருத்துவர்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த அடிப்படையிலே நாம் எல்லோரும் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயம் நாம் நோயில்லா உலகத்தை படைப்போம் என்பதில் மாற்று கருத்து இல்லை. என்னை பொறுத்தவரை 3 நோய்களை மட்டும் இப்பொழுது நான் பேச கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் நேரமின்மை காரணமென்றால் சுருக்கமாக முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். முதலில் எனக்கு நமது அக்குபஞ்சர் டாக்டர் சண்முகத்தை அறிமுகப்படுத்தியவர் எனது சிற்றப்பா வைரவலா முன்னாள் ஆசிரியர் KC Shanmugam அவர்கள்தான் எனக்கு நமது பாரதி அக்குபஞ்சர் டாக்டர் சண்முகத்தை அவர்களை அறிமுகப்படுத்தினார். எனக்கு ஒரே ஃபைல்ஸ் தொந்தரவு, பயங்கரமான ஃபைல்ஸ் பிரச்சனை, பயங்கர பெயின். எங்களுடைய நெருங்கிய உறவினர்களை வந்து எங்களுக்கு வந்து அதுக்காக ஒரு அவங்க MS doctor, அவர் அலோபதி டாக்டர், அவர்கிட்ட போயிட்டு இருந்தோம். அவர் ஒரு ஸ்டேஜில் வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த டைமில் சித்தப்பா வந்து நீ அக்குபஞ்சர் டாக்டர் போ அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ டாக்டர் வந்து கோபியில் டிஸ்பென்சரி வச்சுருந்தாரு.
அப்போ நான் அவர்கிட்ட போயிட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் போனேன். கொஞ்சம் பார்த்தா நல்லான மாதிரி இருந்தது, அப்புறம் சரியாகலை. கொஞ்சம் சரியான மாதிரி இருந்தது, அப்புறம் மறுபடியும் சரியாகலை. இப்படியே இருந்துட்டு இருந்தது. ஒரு ஸ்டேஜில் பார்த்தா என்னால் வந்து இந்த பாரியூர் வரைக்கும் போயிட்டு திரும்பி வர்றப்ப பைக் ஓட்டிகிட்டே வர முடியல. உட்காந்துட்டு வரப்ப அவ்வளோ பெயின், உயிரே போகக்கூடிய அளவுக்கு பெயின் ஆகி போச்சு. அப்புறம் சரி நீ வேற வழி இல்லைன்னு இவர்கிட்ட போயிட்டு இருந்தா வேலையாகாத, நம்ம வந்து நம்ம இங்கிலீஷ் டாக்டரே போயிடலாம், அவர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னார்ல, போய் அட்மிட் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு சரி போகிற வழியில இவர்கிட்ட ஒரு பேர் சொல்லிட்டு போயிடலாம், இவர் இவ்வளோ நாள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணாரு, சரி ஒரு மரியாதைக்கு அவர்கிட்ட நம்ம சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு டாக்டர் போய் டிஸ்பென்சரியில், சார் என்னால் வலி பொறுக்க முடியல, உங்கள் ட்ரீட்மெண்ட்டில் வந்து ரொம்ப லேட்டாகும் போல் இருக்கு, எனக்கு உயிர் போகிற வழியாக இருக்குது, நான் போய் டாக்டர் அட்மிட் ஆகிக்கிறேன் அப்படின்னு தகவல் சொல்லிட்டு போகிறதுக்காக உள்ளே போனேன். தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டார், இவ்வளோ நாள் பண்ண ட்ரீட்மெண்ட் வீணாயிரும், நீங்கள் தயவு செஞ்சு போயிட வேண்டாம், படுங்க அப்படின்னு சொல்லி என்னைய வற்புறுத்தி, அன்பால் வற்புறுத்தி, கட்டாயப்படுத்தி எல்லாம் அன்பால் வற்புறுத்தி படுக்கையில படுக்க வைத்து கை நரம்புல அந்த மாதிரி 2 3 ஒரு 5 இடத்துல நீடில் போட்டாரு. அந்த உயிர் போகின்ற வழி அந்த நிமிடமே காணாமல் போய்விட்டது. அந்த நிமிடமே காணாமல் போய்விட்டது. இது ஏதோ முகஸ்துதிக்காகவோ இந்த மேடையில என்னை அவர் அழைத்திருக்கிறார், அவரை பாராட்டி வாழ்த்தி பேச வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நான் பேசவில்லை. இயற்கையாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒன்றை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்பொழுதுதான் நினைச்சா, இன்னும் இவ்வளவு நாள் வந்துட்டு இருந்தோம் ஏதாச்சும். அப்புறம் டாக்டர் கேட்டேன், இல்லைங்க அது மறுபடியும் வரும் போகும், தயவுசெய்து ஆப்ரேஷன் பண்ணாலும் மறுபடியும் வரும். உள்ள 2 பேஷண்ட் படுத்திருக்கிறாங்க, அவங்க ஏற்கனவே 2-3 டைம் இந்த ஃபைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணவங்க, நீங்க அவங்ககிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆப்ரேஷன் பண்றேன், நீங்க மறுபடியும் போய் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்புறம் நான் அவங்ககிட்ட போய் கேட்டேன், ஆமா சார் நான் ஒருத்தர் ரெண்டு டைம் பண்ணிட்டாங்கிறாரு, இன்னொருத்தர் வந்து நான் 3 டைம் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் சரியாகலன்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் மறுபடி அது என்னன்னாலும் சரி 2ல 1 இவரையே பார்த்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இவர்கிட்டயே வந்துட்டு இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஃபைல்ஸ் தொந்தரவே இல்லை. என்னை பொறுத்தளவு யாம் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் அல்லவா, அதற்காக என்னை பொறுத்தளவு நான் நிறைய படுத்துட்டு வந்து பிரச்சனை, என்ன கண்ணுக்கு தெரிஞ்ச பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரர் பிரச்சனை, அது மாதிரி யாருக்கு என்ன உடல் ரீதியான பிரச்சனை இருந்தாலும் உடனே நீங்க அக்குபஞ்சர் போங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட என் மூலியமா மட்டும் ஒரு 60-70 நோயாளிகள் மருத்துவரை சந்தித்திருப்பார்கள். அவரிடத்துல குணமடைந்த நோய்க்கு சென்று குணமடைந்திருக்கிறார்கள். இப்படியாக அந்த பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது.